ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த 2025 பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உங்கள் ராசி ரொம்ப சுத்தமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல நீசம் பெற்ற செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார். மூன்றாம் வீடு சுத்தம். நான்காம் இடத்துல கன்னிகேது, 5 6 சுத்தம். ஏழாம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன். எட்டாம் வீடு சுத்தமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் ஆட்சி மூல திரிகோண சனியும் இணைந்து இருக்கின்றார்கள். 10ஆம் இடத்துல மீன ராகு, 11 சுத்தம். 12ஆம் இடத்திலே பகை பெற்ற ரிஷப வியாழன் வக்ரத்தில் இருக்கிறார். இதுதான் 1/1/2025 காலையில் சூரியன் உதிக்கிறச்சே உள்ள வான மண்டலத்தில் உள்ள கிரக கூட்டங்களுடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி சோபிக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசி நாயகனானவர் புதன் ஏழாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால அவர் முழுமையாக வல்லமை உடையவராக இருக்கின்றார். ஏனென்றால் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு புதன் தனிச்சு இருக்கப்படாது, அதே போல சுபரோடும் கூடி இருக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மிதுனம் என்பது கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு. மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த 1, 4, 7, 10 கூடைய கிரகங்கள் சுபக்கிரகங்களாக வருகின்ற காரணத்தினால அவர்கள் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர்களாக விளங்கி விடுவார்கள். இதுல இந்த புதன் என்பவர் உங்களுடைய ராசி நாயகன், 1 4க்கு உடைய ராசி நாயகன். அப்போ ஒன்றாம் வீடும் நாலாம் வீடும் உரிய அந்த புதன் தோஷத்தை உண்டு பண்ணுவார். என்னன்னு சொன்னா, உங்களை பொறுத்த மட்டும் எதுவுமே திருப்தி இல்லாமல் கொண்டு போவார், எதையும் சந்தேகிக்கப்பட வைப்பார், எதுலையுமே ஒரு ஆத்ம திருப்தியை கொண்டு வராது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாமே தோல்வியாகும், அடிக்கடி நோய் நொடிகளை உண்டாக்கக்கூடியதாக அந்த கொடுக்கும். அப்படிப்பட்ட புதன் கெட்டு விட்டால் யோகம். அதாவது தோஷத்தை கொடுப்பவனுக்கு தோஷம் உண்டானால் உங்களுக்கு லாபம், லாபம் யோகம். அப்படி பார்க்கணும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்குல 1 4க்கு உடையவனாகிய அந்த புதன் என்ற கிரகம் ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரனோடு இருக்கின்றார். அது தோஷத்தை குறைக்காது, தோஷத்தை விடுபட செய்யாது. ஏனென்றால் அவர் வளர்பிறை ஆகிவிட்டார். அப்ப இருக்கிறது சூரியன் இருக்கின்றார். சூரியன் ஏற்கனவே நார்மலாக பார்க்கும் பொழுது அவர் வந்து அசுபக்கிரக வரிசையில் தான் வருவார். ஆக சூரியனோடு அந்த புதன் இணைந்து விடுகின்ற காரணத்தினால தன்னுடைய தனித்தன்மை தோஷத்தை வந்து சூரியனால் இழந்து விடுகின்றார். சூரியனால் இழந்து விடுகின்றார். நல்லா கவனிக்கணும். அப்ப சூரியன் யாரு? மூன்றாம் இடத்துக்கு சொந்தக்காரன் தான் சூரியன். மூன்றாம் இடம் என்பது நட்பு, அதாவது புதிய நட்பு, புதிய நட்பு, boy friends and girl friends, அதே போல் பயணங்கள், போக்குவரத்து, டிராவல் சம்பந்தப்பட்டது, டூர் சம்பந்தப்பட்டது. அதே போல் மூன்றாம் இடத்தை வைத்து பார்க்குறச்சே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு அதாவது தாம்பத்திய சுகம், அந்த ஆண் பெண் சுகத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் வீடு தான். இதை வைத்து பார்க்கிறச்சே இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் தான் அந்த புதனுக்கு வலிமையை கொடுக்கின்றார். அப்ப இவைகள் மூலமாக அந்த நண்பர்கள், அந்த பயணங்கள், இதன் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த தோஷம் விலகுது. ஆக ஒரு இடத்துல நீங்கள் நிலையாக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த யோகம் கிட்டாது. இந்த ஆண்டில் வந்து பயணம் இருக்கும், பயணத்தினால் லாபம் இருக்கும், வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சதுரங்க கௌரவம் என்பது வந்து வீராப்போடு விளங்கும். ஏன்னா நான் லக்னேசன் ஏழாம் இடத்துல நல்லபடியாக இருந்தாருன்னு சொன்னால் எவ்வளவு அதாவது தான் என்ற ஒரு அகம்பாவம் இருக்கும். அந்த அகம்பாவம் யாருக்கு வரும்? ஒன்றுமே இல்லாதவனுக்கு வராது. எல்லாம் கிடைத்தவனுக்கு தான் அந்த செருக்கு அகம்பாவம்ங்கிறது வரும். அப்போ லக்னேசன் ஏழாம் இடத்துல இருந்து அவர் வலிமையோடு விளங்குகின்ற காரணத்தினால் ஏழாம் இடத்துல வலிமையோடு இருக்கின்றார் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற கணக்கு. கெட்டவன் கெட்டு விட்டால் நமக்கு ராஜயோகம். அந்த கணக்கின்படி உங்களுடைய ராசி நாயகன் கம்பீரமாக ஏழாம் இடத்திலே இருந்துண்டு உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம் மேலோங்கும், செல்வ செருக்கு அதிகமாகும், கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், உங்களுடைய நட்பு வலிமையடையும், boy friends and girl friends வந்து வலிமையடையும். அதே போல பயணத்தினால் உங்களுடைய யோகம் வந்து ரொம்ப சிறப்பாக விளங்கக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரைக்கும் அதாவது அட்டமத்து சனியுடைய தாக்கம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து வாட்டி வதச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்பதாம் இடத்துக்கு சனி வந்தும் கூட அப்படி ஒன்றும் பெருசாக சிறப்பாக ஒன்றும் செய்யலை. அந்த சிறப்புகள் என்பது வந்து இந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல ராகுவின் சாரத்தில் இருந்ததுனால அலக்களிப்பு நிறைய இருந்துச்சு. 2023 12வது மாசத்திலிருந்து இன்றளவு வரைக்கும், திரும்ப சொல்லப்போனால் என்னுடைய கணக்கின்படி 15/3/2025 வரைக்கும், அந்த கட்டம் வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் இருக்குமே தவிர அந்த அலைஞ்சதுக்குண்டான பணப்பரிவர்த்தனையோ லாபங்களோ செல்வ செருக்கோ வரவுகளோ இன்னும் வந்து சேரவில்லை.
எல்லாம் வியாபாரம் ஆயிருச்சு, தொழிலெல்லாம் நடந்துச்சு, ஆனாலும் இன்னும் கடனை அடைக்க முடியலை அப்படிங்கிற கணக்கில் தான் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே இன்னும் சுகமே கிடைக்காதா அப்படிங்கிற அளவில் துயரத்தில் தான் இன்னும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்க. சில பேருக்கு ஆண் பெண் சேர்க்கை கூட ரொம்ப சிரமமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. மனைவி இருந்தும் பிரயோஜனம் இல்லை, கடன் வாங்கியும் பட்னி, கல்யாணம் முடிஞ்சும் சன்னியாசிங்கிற கதையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அற்ப சுகமாக கிடைத்தும் கிடைக்காமலும், அந்த அற்ப சுகத்தை கூட கிடைத்தும் கிடைக்காமலும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காரணம் என்னன்னு சொன்னால், அந்த சனி பகவான் ராகுவின் சாரத்துல தான் இதுவரைக்கும் போய்கிட்டு இருந்தார். இந்த ராகு என்பவர் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ல் ராகு இருந்துச்சுன்னா காலில் சக்கரத்தை கட்டி விட்டது போல ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா சுற்றி தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரியான குழப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த காலத்தில் இந்த யாஜகம் பண்ணி சாப்பிடக்கூடியவங்க ஒரு முக்கியமான ஊருக்கு அன்னதானம் நடக்குன்ட்டு வேகமாக போய்கிட்டு இருந்திருக்கிறார் ஒருத்தர். அங்கேருந்து எதிர்த்தாப்புல, ஓய் என்ன ஓய் இந்நேரம் வந்துக்கிட்டு இருக்கேள், அங்கே மூணாவது பந்தியெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ அங்கே போனால் ஒன்றும் கிடைக்காதே, என்ன செய்ய, சரி போய் போய் பாரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆஹா அப்படியா செய்தி, நம்ம இன்னொரு ஊரில் கேட்டோமே அந்த ஊரில் போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த ஊருக்கு மறுபடியும் திரும்ப நடையை கட்டியிருக்காரு. அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தவங்க, சாப்பிட்டு போட்டு வந்துக்கிட்டு இருந்தவங்க, ஓ என்ன ஓ இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த பந்தி முடிய போகுது, இங்கே போகிறதுக்குள்ளே முடிஞ்சிருமே அப்படின்னு திரும்ப மறுபடியும் நட்டார். அப்போ இங்கேயாவது மூணாவது பந்தி தான் முடிஞ்சிருக்கு, போய் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு வேகமாக நடந்திருக்கிறார். இந்த மாதிரியாக அலக்களிப்பு உங்களுக்கு இது வரைக்கும் 2023 12வது மாதத்துலேருந்து இது வரைக்கும் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கிடைக்கும் ஆனால் கிடைக்காதுங்கிற கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்தது. 15/3/2025 இந்த சனி பகவான் குருவின் சாரத்தில் ஏறுறார். இந்த குரு என்பவர் உங்களுக்கு 7 10க்கு உடைய நாயகன். 7 10 என்பது 10ஆம் வீடு தொழிலை குறிக்கும் ஜீவிதம், 7ஆம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கும். இப்படிப்பட்ட அந்த சாரத்தில் அவர் ஏறுகின்ற காரணத்தினால 9க்கு வந்து விடிவு காலம் பிறந்திராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த 15/3/2025க்கு பிறகு விடிவு காலம் உண்மையிலே உண்டாகின்றது. சனி 9க்கு எதையும் கொடுக்காமல் நல்லதை செய்யாமல் கண்டிப்பாக நகல மாட்டார். எப்படியும் உங்களுக்கு கொடுத்தே தீவிர. அதிலே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். ஆகையினால கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வரவுகளையும் தேவையான செல்வம் செல்வாக்குகளை நிச்சயமாக கொடுத்தே அருளுவார். அதே போல சாரம் என்பது 7க்கு உடையவன் சாரம். அப்ப இந்த இடத்துல குறிப்பா என்ன செய்யணும்? மனைவியினால், அதே போல பெண் நண்பர்களால் இந்த இடத்தில் அந்த சாரம் 15/3/2025 உங்களுக்கு நண்பர்களாலும், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள், அதிலும் குறிப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நீங்கள் ஒரு கிரகஸ்தன் என்ற ஒரு ப்ரமோஷனை கொடுத்தவள் அவள் தான் மனைவி.
அந்த மனைவியினால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். மிகப்பெரிய மாற்றம்னா தொழில் முடக்கம் விலகும், உத்தியோகத்திலே உயர்வு கிடைக்கும், வியாபாரத்திலே பெருக்கத்தனமான ஒரு லாபத்தை கொண்டு வந்து சேர்ப்பதாக இந்த கட்டம் அமையும். அதே சமயத்தில் மனைவியினால் கிடைக்க வேண்டிய சுகபோகங்களும் தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. நாலாம் இடத்துல கேது இருக்கிறாரு. நாலாம் இடத்துல கேது இருந்தால் சுகபங்கம் என்றுதான் பொருள். அந்த நாலாம் இடத்துல உள்ள கேதுவை 12இல் அமர்ந்த வக்கிர குரு பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார். வக்கிர குரு, வக்கிர குருங்கிறத அந்த இடத்துல மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள். 12ஆம் இடத்துல போய் இருந்தாலும் அவர் வக்கிரமாகிவிட்ட காரணத்தினாலும் வக்கிரம் பெற்ற குருவின் பார்வை கேதுவுக்கு விழுகின்ற காரணத்தினால் அந்த மனைவியினால், முக்கியமாக குறிப்பாக சொல்லப்போனால் மனைவியினால் தான், மனைவியினால் அல்லங்கில் மனைவியின் தோழியின் மூலமாக அல்லங்கில் மனைவியின் தங்கையின் மூலமாக இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு 15/3/2025 முதல் தொடங்குகிறது. அந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள் என்பது போக போக உங்களுக்கு புலப்படும். ஆகையினாலே 9ஆம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்த சனி பகவான், அவர் 8க்கும் 9க்கும் அதிபதி. 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி என்ற கணக்கிலே பாக்கியாதிபதி பாக்கியத்தில் இருக்கிறார். ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும் 5 12 கூடையவனுடைய சேர்க்கை பட்டு இருக்கின்ற காரணம், அதாவது 2 கோணாதிபதிகள் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு திரிகோணாதிபதி கிரகங்கள், திரிகோணாதிபதி கிரகங்கள் உங்களுக்கு 5ஆம் வீடு சுக்கிரன், 9ஆம் வீடு சனி, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பழம் நழுவி பாலில் விழுந்தது போலவும் அது நழுவி வாயில விழுந்தது போல அப்படிப்பட்ட யோக அமைப்பு மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து தொடங்குகின்றது. அது வரைக்கும் இதே கிட்டத்தட்ட இப்போ எப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம் இதே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். பெருசாக ஒன்றும் சாதிச்சிட முடியாது. வரவுகள் வரும் போகும். அதே சமயத்தில் 3-4 மாசத்தை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு கட்டமாக வந்து நிற்கிறீங்க ஜனவரியில். ஆகையினால இப்பொழுதே சில சில ஒரு அந்த சிக்னல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த சிக்னல்கள் ஏப்ரல் மாசத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைகின்றது. ஆக 1ஆம் இடத்தோன் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் 4 கூடையவன் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் சொகுசாக வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் இந்த ஆண்டில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இனி போக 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 உங்களுக்கு வந்து யோகம்தான். 2025, 2026, 2027 அந்த காலங்கள் போக போக இனிமே நீங்கள் வச்ச வரிசை, அதாவது சொல்லுவாங்களே வச்சது வரிசை சிரைச்சது முட்டை அப்படிம்பாங்க, அதுபோல் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நீங்கள் உங்களுடைய சொல்லுதான் இனிமேல் எழும்.
உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் உரிய மரியாதை, உரிய வரவுகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள் இந்த ஆண்டில் நிச்சயமாக வாங்குவீர்கள். அப்படிப்பட்ட யோக அமைப்பு ரொம்ப தெளிவாக இருக்கின்ற சூரியனோடு சேர்ந்ததனால. ஆக நண்பர்கள் சூழல் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஒரு யோகத்தை கொடுக்கும். இது போக ரெண்டு கதிபதி ஆகிய சந்திரனும் அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். வரவு கொடுக்கக்கூடிய மனைவி எப்பயுமே ரெண்டு குடையவன் ஏழாம் இடத்துல இருந்தால் திருமணமான நாள் முதலாக வரவுகள் வருமானங்கள் பெருகத் தொடங்கும். கீழே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகன் கூட படிப்படியாக முன்னேறி மேலே வந்துடுவான். யாரால்? பை ஹூம்? மனைவியினால். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ரெண்டு குடையவன் ஏழில் இருந்தால் அந்த மாதிரி கிடைக்கும். ஆக தனம், குடும்பம், வாக்கு மனைவியினாலே ரொம்ப சிறப்படையக்கூடிய கட்டம். மூன்றாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் ஏழாம் இடத்திலே இருக்க அப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த 1/1/2025 அப்படி இருக்கின்ற காரணத்தினால இது எப்பயுமே அதாவது வருஷந்தோறும் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு ஆங்கில ஆண்டு பிறக்கின்ற தோரணையில் எல்லாமே உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அவரோடு யார் சேர்ந்திருக்காங்கிறத தான் பார்க்கணும். அப்படி சேர்க்கைப்படுவதனால்தான் அந்த யோகத்தை கொடுக்க முடியுமே தவிர ஆண்டுதோறும் வருஷத்தின் ஆரம்பத்தில் எப்பயுமே ஜனவரி 1 அன்றைக்கு அந்த மூன்று குடையவன் ஏழு தான் இருப்பார். இப்படி இருந்தால் பெண் போகம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். எப்பயுமே இந்த வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையினுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? சம்பாத்தியம் பண்ணணும், இந்த ஆன்மா சுகம் அடைய வேண்டும். இந்த ஆன்மா எதை நோக்கி பயணிக்கின்றது? சுகத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது. பெண்கள் இல்லாத உலகம் வெறும் ஒரு எதுவுமே லாயக்கில்லாத ஒரு உலகம். ஆக பெண்களை வைத்துத்தான் ஆட்டமும் பாட்டமும் எல்லாமே. எதை நோக்கிய பயணத்தில் இந்த மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக சுகபோகங்கள் கிடைக்கும். மூன்றுக்குரியவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து அவரோடு சந்திரனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய வரவு செலவுகள் எல்லாமே மிகச் சிறப்பாக விளங்கும். அதே சமயத்தில் போக சுகமும் ரொம்ப திருப்தியாக கிடைக்கும். 12 கூடைய போகாதிபதி சுக்கிரன், அவர் ஏற்கனவே போகாதிபதி தான். அவர் 12க்கு உடையவனாகி 5க்கு உடையவனாகி சனியோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால், அது திரிகோணாதிபதி, ரெண்டு பேருமே ரெண்டு பேர் ஒன்று கூடிட்டாங்க ஐயா, ஒன்று கூடிட்டாங்கிறாங்க இல்லையா? அது போல ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே வளமான வாழ்க்கையை தருபவள், வளத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவள் வந்தவளாக இருப்பாள். புதிதாக திருமணம் பெற்றவர்களுக்கு கூட, அமைந்தவர்களுக்கு கூட, அல்லங்கில் இந்த ஆண்டிலே திருமணம் நடைபெறக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மனைவியினால் சிறந்த யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.
சாதாரண உத்தியோகத்தில் இருந்தவங்க கூட பெரிய கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும், அல்லங்கில் பெரிய சம்பளம் 3 மடங்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய வகையிலே அமையும். அதே போல திருமணமும் காதல் திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் 2 குடையவன் 7 இருந்தால் காதல் திருமணம் கைகூடும்னு சொல்லுவோம். அதே போல பாக்கியாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து இருக்கிறாங்க. பாக்கியாதிபதி ஒன்றாம் இடத்துக்கு 5ஆம் இடம் பாக்கியாதிபதி, 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் ஆகிய 9ஆம் இடம் பாக்கியாதிபதி, ரெண்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே கண்டதும் காதல், காதல் அது அடுத்தபடியாக திருமணத்திலே முடிஞ்சும். அப்படிப்பட்ட ஒரு வேகமான ஒரு நடவடிக்கையாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் அது தவறானதாக இருக்காது, உங்களுடைய செலெக்ஷன் சூப்பராகத்தான் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கின்றது. 3 குடையவன் 7ஆம் இடத்துல இருந்தால் பயணங்களும் அடிக்கடி நிகழும். அதாவது டூர் பயணம், அதே போல் ட்ராவல், அதாவது சொல்கிறாங்களே சுற்றுலா அல்லது பிக்னிக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு பயணம், அந்த மாதிரி இப்படிப்பட்டதாக உங்களுக்கு அமையும். இதன் மூலமாக தோற்று போயிடுவீங்களா அப்படின்னு இல்லை, இதெல்லாம் செலவு தானே சாமி அப்படின்னா செலவுகள் செலவழித்து வரவுகளை பெருகத் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தைரியம், வீரியம், பராக்கிரமம் மிகச்சிறப்பாக விளங்குகின்றது. 5 12 அதிபதியாகிய அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியம், அதாவது பூர்வ புண்ணியம் இருக்க போய் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அந்த பூர்வ புண்ணியத்தினுடைய தாக்கம் முழுமையாக கிடைக்கின்ற பொழுதுதான் ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகும். திடீரென்று ஒரு யோகம் வருது அப்படின்னா அது வந்து பூர்வ புண்ணிய வகையை சேர்ந்தது. நீங்கள் கொடுத்து வச்சதுனால தான் திரும்ப கிடைக்குது. லாட்டரி, ரேஸ், ஸ்பெகுலேஷன் துறைகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு பெரிய யோகத்தை, தாக்கத்தை உண்டு பண்ணும் இந்த ஆண்டு. ஆகையினால் இதெல்லாம் கிரக கூட்டங்களால் வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் அது உங்களுக்கு வருது. புண்ணியம் செய்யாமல் யாருக்குமே, அதாவது சுவத்தில் அடிக்கப்பட்டு திரும்ப பந்து எப்பயுமே திரும்பி வரும் அப்படிங்கிறது போல, நீங்கள் போட்டு வைத்த விதை, நீங்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த தான தர்மங்கள், அவைகள் உங்களுக்கு முழுமையாக ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பலனை, திருப்பி பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு. ஆக அதாவது இன்னும் திரும்ப சொல்லப்போனால் 1 2 3 4 இந்த வீடுகளுக்கு அதிபதிகள் சூரியன், சந்திரன், புதன், இவங்க 3 பேருமே ஒன்று கூடி 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 5க்கும் 1 8, அதாவது 5 12க்குரியவர்களும் 8 9க்குரிய நாயகர்களும் 2 பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்துல பாக்கியத்தில் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திருப்பும் முனை அமையும். அதே சமயத்துல 6 குடையவனும் 11 குடையவனுமாகிய செவ்வாய் அவர் வந்து 2ஆம் இடத்துல நீசமடைந்த போதிலும் வக்கரம் ஆயிட்டார். ஆக கடன் வந்து இந்த ஆண்டில் முற்றிலும் விலகிவிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடைப்பீங்க, ஆனாலும் முழுமையாக இந்த காலகட்டத்தில் தீராது. அது என்ன அப்படின்னு சொன்னா, பங்காளிகளால் இந்த கடன்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது.
6 11 கூடையவன். இந்த 6 11 கூடையவன் உங்களுடைய சகோதர வர்க்கம், சகோதரர் மூத்த சகோதரனே உங்களுக்கு எதிரி தான். இந்த மூத்த சகோதரன் வந்து எதிரியாக இருந்து செயல்படுகின்ற காரணத்தினாலும் நீங்கள் பகையாக இருந்த போதிலும் கூட ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது அவரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் கடன் வாங்கிய கட்டாயம் இந்த ஆண்டில் உண்டு. வேற வழி இல்லை. நீங்கள் வாங்காதங்கன்னு சொன்னாலும் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நீங்கள் வாங்கியே தீர வேண்டும். அவரை காப்பாற்றுவதற்கு வேற வழி இல்லை, வாங்கித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழலை கொண்டு வந்து சேர்க்கும். இது கிட்டத்தட்ட நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு தெரியாம தான் சில சேட்டைகள்லாம் பண்ணுவீங்க. அது நடந்தே தீரும். அது நடப்பதனால கடன் சுமையை ஏற்கனவே உங்கள் கடனை அடைச்சிருவீங்க. இந்த கடனை வந்து நீங்கள் தூக்கி சுமக்கத்தான் செய்யணும். ஏன்னா மனைவிக்கே தெரியாம தான் நீங்கள் வாங்குறீங்க. அப்படிங்கும்போது அந்த கடனை வந்து நீங்கள் தூக்கி சுமக்கிறத தவிர வேறு வழி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க. ஏன்னா வக்கரமான செவ்வாய் உங்கள் ராசிக்கே மீண்டும் வாரார், வந்துட்டு தான் மறுபடியும் கீழே இறங்குவார். ஆகையினால தோற்றம், அதாவது வருஷப்பிறப்பின் போது அந்த செவ்வாய் வந்து நீச்சமாகி வக்கரத்தில் இருக்கார். அவர் நீச்சமானது அப்படியே இருந்திருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வக்கரம் பெற்றதனாலே சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் கடனுக்குள்ள நீங்கள் போய் மாட்டிக்கிடுவீங்க அப்படின்னு இருக்கு. அதே இது கடனை வாங்கி கொடுத்துடலாமே தவிர கையெழுத்து எதுவும் போட்டு ஏற்றுக்கிடக்கூடாது. அதுதான் சிக்கல். கையெழுத்து போட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து படுபாதகமான செயல்களாக போயிடும். ஆகையினால கையெழுத்து போடுவதை தவிர்த்து அந்த பொறுப்பை வந்து நீங்களாகவே ஏற்று செய்து விடுவது தப்பில்லை. அந்த மாதிரி பண்ணி பார்த்துக்கங்க. அது போக அந்த இதனால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் வந்து குடும்பத்தில் அவ்வளவாக ரொம்ப கடுமையாக வராது. ஏன்னா நீசம் பெற்றவன் தான் வக்கரத்தில் இருக்கிறார். ரெண்டாம் வீடு, ரெண்டாம் இடத்துக்குரிய சந்திரன் ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக ஆகிவிட்டார். ஆகையினாலே குடும்பத்தை பாதிக்காது. இதுவரைக்கும் குடும்பத்தை நிறைய பாதிச்சிருச்சு. இனி வந்து குடும்பத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் போகாது. அடுத்தபடியாக 7க்கும் 12க்கும் உடையவன் வந்து 12ஆம், 7க்கும் 10க்கும் உடையவன் வந்து 12ஆம் இடத்துல போய் பகை பெற்று வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே 1000 தான் இருந்தாலும் உங்களுடைய மனைவியின் மூலமாக ஏற்படுகின்ற ஒரு லாப பெருக்கம் இந்த அளவிலே அளவிட முடியாததாக இருக்கும். தொழில் வகையில வந்து மிகச்சிறப்பாக உங்களுக்கு அவள் உறுதுணையாக இருப்பாள். அவளுடைய யோகத்தில், அவளுடைய பரிணாமத்தில், அவளை வந்து ப்ரொப்பரேட்டராக போட்டு நீங்கள் வேலை செய்யணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னால் ஓஹோன்னு இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக விளங்கும். அதனை அடுத்து நண்பர்கள் கூட்டணி சேர்க்கை அதுவும் செய்யலாம். அதே சமயத்தில் கூட்டணி பிற நண்பர்கள் சேர்க்கையை விட நண்பர்கள் சப்போர்ட்ல வந்து நீங்கள் தொழில் வியாபாரத்தில் வந்து முன்னெடுத்து செல்லலாம். அந்த கூட்டணி என்பதை வந்து கொஞ்சம் யோஜனை பண்ணி செய்யுங்க. அவங்க சொந்த சுய ஜாதகத்தை பார்த்து செஞ்சுக்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து பணி உயர்வு, சம்பள உயர்வு, அதே போல் அலக்களிப்பு இதெல்லாம் நிச்சயம் இருக்கும். சம்பள உயர்வு இருக்கும், பணி உயர்வு இருக்கும். அதே சமயத்தில் அலைச்சல் திருச்சல், டெப்டேஷன் அல்லைங்கள் ப்ரமோஷனில் போய் அதுக்கப்புறமும் கூட நீங்கள் பழைய இடத்துக்கே திரும்பவும் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக ஏற்படும். ஆக அலைச்சல் திருச்சல் வந்து உண்டு. 8, 9 கதிபதி ஆகிய சனி பகவான் 9ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள், சங்கடங்கள், நோய் நொடிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஆரோக்கியம் பெறக்கூடியதாக அது அமைகின்றது. இருப்பினும் செவ்வாயினுடைய பார்வை சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஏற்படுகின்ற காரணத்தினால இந்த பங்காளி வகையில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளால் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். குழப்பம்னா வில்லங்கம் ஏற்பட்டதா கலகம் பிறந்து அதுக்கப்புறம்தான் அது சரியாகப்படும். அப்படித்தான் இருக்குது. ஆக பங்காளிகளால் ஏதோ ஒரு பிரச்சனை அவங்கவுங்க ஜாதகத்து அடிப்படையை வச்சு அதை பார்த்துக்கணும். என்ன தசை ஓடுது, என்ன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அதன் தாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை இதோடு சேர்த்து அதை பார்த்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு அந்த பங்காளி பிரச்சனை இல்லாமலே கூட போயிடலாம், அப்படிப்பட்ட யோக தசை நடக்கும். சில பேருக்கு வந்து நான் லைட்டாக சொல்லியிருக்கேன், சில பேர் கடுமையாக இருக்கலாம். ஆக இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அணுகி அருகாமையில் உள்ள ஜோசியத்தை கேட்டு அதை பார்த்து புரிஞ்சுக்கிறேன். அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய நடவடிக்கை இருக்கட்டும். அதே போல பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகிவிடும். பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஒரு மருத்துவ செலவையும் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மருத்துவ செலவு பயப்பட வேண்டியதில்லை. குழந்தைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கும். கல்வியிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக விளங்குவாங்க. என்ற போதிலும் ஒரே ஒரு சிக்கல் வந்து மருத்துவ கோளாறு வந்து விலகிவிடும். அதை பற்றி பெருசாக நினைக்க வேண்டாம், வந்து விலகிவிடும். பிள்ளைகளை வந்து உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக அந்த பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள், அதாவது போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு வந்து இந்த ஆண்டில் வந்து நிச்சயமாக வெற்றி உண்டு. அதாவது 10ஆம் இடத்தை 12ஆம் இடத்துல அந்த குரு வந்து வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே போட்டித் தேர்வுகளில் வெற்றியை கொண்டு வந்து சேர்த்து விடும். இது போக உங்களுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து அந்த ரேஸ் ஸ்பெகுலேஷன் துறைகளில் வந்து இவைகள்லாம் நிச்சயமாக ஒரு ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது போக வரிசைப்படி பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று வக்கரிச்சிருக்கிறாரு. அங்கே வாய் துடுக்கு என்பது இருந்துடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பேசுவது நல்லது. 3 சுத்தம் 4ஆம் இடத்துல கேது சில சமயங்களில் தாக்கம் அதிகமாக இருந்த போதிலும் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே சுகபோகங்களுக்கு தடை இருக்காது. வண்டி வாகனங்கள் கிடைக்கும். புதுசாக சில பேருக்கு வந்து நல்ல நிலபுலன்கள் கிடைக்க தொடங்கும். ஒரு சிலர் வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு, அதே போல புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டுல வந்து சொகுசான வீடு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சாதாரண வீடாவது சொந்த வீடாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
அடுத்தபடியாக 7ஆம் இடத்துல சூரியன், கொஞ்சம் மனைவிக்கு வந்து உஷ்ண பீடை வந்து விலகும். 7ஆம் இடத்துல சந்திரன், அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினாலே மனைவி நட்பு வட்டம் உங்களுக்கு, மனைவியினுடைய நட்பு வட்டமும் உங்களுக்கு சிறந்து கிடைக்கும். 7ஆம் இடத்துல புதன் இருக்கின்ற காரணத்தினாலே விருந்தோம்பல் அடிக்கடி உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். 9ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். 9ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்களுடைய உழைப்பு கடுமையாக இருக்கும். அதே சமயத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை நிச்சயமாக அமையும். 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கின்ற காரணத்தினாலே காலில் இன்னும் சக்கரம் கட்டி தான் விட்டுருக்கு, ஒரு இடத்துல நிற்காது, சஞ்சாரம் செய்து கொண்டே தான் இருப்பீர்கள். 12ஆம் இடத்துல வக்ர வியாழனால் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்திலே சுபகாரியம் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதுவோ, அல்லது உங்களுடைய பூர்வீக கோவில், அதாவது உங்கள் பூர்வீக ஊரில் உள்ள குலதெய்வம் கோயிலுக்கு வந்து உங்களால் முடிந்த சில கைங்கரியங்களை செய்து அந்த சுபகாரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஆண்டிலே இருக்கின்றது. உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருமார்களை, அதாவது பள்ளிக்கூடம், கல்லூரி இப்படிப்பட்ட நிலையில உள்ள ஆசிரியர்கள், அந்த பேராசிரியர்கள், இவர்களை நீண்ட காலமாக சந்திக்காமல் இருந்து இந்த ஆண்டில் எதிர்பாராத விதமாக ஒரு சந்திப்பு, ஒரு தொடர்பு நிச்சயமாக உண்டு, கிடைக்கும். இது வந்து மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக இது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. காரணம், அந்த சனி சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல ஒரு வக்கரிச்சு இருக்கிறார். வக்கரிச்சு இருக்கிறதுனால நீண்ட தூரத்தில் உள்ளவர்கள், நெடுநாளையாக பிரிந்து இருந்தவர்கள் கூட, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வந்து உங்களை எதிர்பாராத விதமாக தகவல் கொடுத்தோ இல்லை எதிர்பாராத விதமாக திடீர் சந்திப்பு, இவைகள் நிச்சயமாக உங்களுக்கு நடைபெறும். அதே போல திருமணத்தன்று உங்களை பொறுத்தமட்டில் திருமணத்தன்று மழையும் பெய்யும். அதே சமயத்தில் ஆடம்பரமான திருமணமாக அமையும். எதிர்பாராத திருமணம் காதல் திருமணமாகவும் அமையும். அன்றைய தினம் சில பேருக்கு வந்து மழை நிச்சயமாக பெய்யும். திதி துவிதியை திதியில பிறந்ததுனால இந்த உங்களுக்கு வாழ்க்கையில வந்து நண்பர்கள் சூழல் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமைந்து காணப்படுகின்றது. அதைவிட மனைவியின் யோகம் உங்களுக்கு மிக பிரகாசமாக விளங்கும். இந்த ஆண்டு மிகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கின்றது. மேலும் மேலும் வளர்ச்சியை பெறுகின்ற ஆண்டாக இனிமேல் தொடரும். வாழ்க்கை வளம் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.